அப்பா அப்பா, நான் ஃபர்ஸ்ட் சிங்கப்பூர் சொன்னேனா, நெக்ஸ்ட் அகில் தாய்லாந்து சொன்னேனா, துபாயில இருக்கிற புர்ஜ் கலீஃபா சொல்றேன்ப்பா.
என்னம்மா? ம் ம்
அந்த டாப்ல இருந்து அங்க இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா செம்மையா இருக்குமாப்பா. ஓ, இதே மைண்ட்ல வச்சிருக்கீங்களாப்பா? சரி, நான் போறேன்.
ஜெயஸ்ரீ, நீ என்ன ஊரு ஃபுல்லா ஃபாரின் போறேன் ஃபாரின் போறேன் டமாரம் அடிச்சு வச்சிருக்கியா?
எதுக்கு கத்துற?
கீழேயும் குழந்தைங்க ஃபாரின் போன ஃபாரின் போனு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய், சரியில்லை.
சி, குழந்தைங்களுக்குலாம் ஒன்றும் ஃபாரின் போகணுன்னு ஆசையே இல்லை.
அப்புறம்
எனக்கு தான் சின்ன வயசுலேருந்தே ஃபாரின் போகணுன்னு ரொம்ப ஆசை.
எனக்கு கூட தான் ஃப்ளைட் போகும்போது அங்கிள் சாக்லேட் போடுங்கன்னு கேட்டிருக்கேன். சாக்லேட்டும் வந்ததில்ல, பைலட்டும் வந்ததில்ல. எங்களுக்கும் நிறைவேறாத ஆசைன்னு எவ்வளோ இருக்கு. வந்துட்டா.
ஹலோ 90s kit, எந்த ஜென்ரேஷன்ல இருக்க நீ? அப்டேட்டே ஆக மாட்டியா? இந்த வயசு குழந்தைங்களே அவ்வளோ அப்டேட்டடா இருக்காங்க. இப்பெல்லாம் ஃபாரின் போறது ரொம்ப ஈஸி.
ரொம்ப ஈஸியா?
ஆ,
உனக்கு ரொம்ப ஈஸி தாம்மா. 90s கிட்ஸ்ன்னு சொல்லி கலாச்சியே. ஜெயஸ்ரீ ஒன்று சொல்ற நல்லா கேட்டுக்க. ஏதோ புர்ஜ் கலிஃபான்னு பையன் கேட்கறான். ஆனா நாங்கெல்லாம் LIC பில்டிங்கை பார்த்தே அவ்வளோ சந்தோஷப்பட்டவங்க. அவ என்னடானா யூனிவர்சல் ஸ்டுடியோ கேட்கறான். AVM studio உலக உருண்டையே பார்த்து அழகா ரசிச்சவங்க நாங்க. இவன் தாய்லாந்துல புலி கூட விளையாடணுமா? நான்லாம் வண்டலூர் கூட்டு போங்கப்பா, நான் அப்பா காலை பிடிச்சி அழுதுற ஆட்கள் எவ்வளோ இருக்கும். இது கூட பரவாயில்ல, பொட்டானிக்கல் கார்டன்ல பூ கூட போட்டோ எடுத்த என்கிட்ட வந்து கார்டன் பை the பே சிங்கப்பூர்ல இருக்கு போலாமான்னு கேக்குறான். ஹேய், இவங்க கூட பரவாயில்ல. ஆனா நீ மலேசியா முருகன் கோயிலுக்கு போனோன்னு பார். அறுபடை முருகன் கோயிலும் தமிழ்நாட்டுல இருக்கும் பொழுது மலேசியாவுக்கு போனோம்னு நினைக்கிறியே நீ, இது உனக்கே நியாயமா? இது உனக்கே நியாயமா?
Singapore, Malaysia, Australia.
பாத்தியா ஜே, நீங்க சின்னதா ஆரம்பிச்சு வச்சீங்க, இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்கு பார்த்தல. ஃபாரின் ஃபாரின் குழந்தைங்க அடிச்சுக்குதுங்க. ஃபாரின் போறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஆனும்
வானம் வானம்
புதிய பூமி.
பூமி பூமி. பாப்பா பாப்பா பா, நாய் தத்துப்பா.
என்னடா நாயா? பாத்தியா அழியா, தாய்லாந்துல புலி கூட விளாடணும்னு நினைச்சவன் நாய்க்குட்டிக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கான். Funny fellow, funny fellow. நாய்க்கு பயந்தவன்லாம் நாடு தாண்டி போகணும்னு ஆசைப்ப.
காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
எம்மா, இந்த நேரத்துல நீ சாமி கும்பிட்டு சாமி பாட்டு தானே பாடுவ, என்ன சினிமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? சாமி கும்பிடலையா?
இல்ல, செம்ம கால்வலி, வேலை செய்ய முடியல, அதனால சாமிக்கு இன்னைக்கு லீவ் விட்டேன்.
என்னம்மா, கால் வலியால சாமியே அவாய்ட் பண்ற உங்க அம்மா தான் மலேசியா முருகன் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்களா? <laughs> So funny.
என்னப்பா பேச்செல்லாம் ரொம்பவே வித்தியாசமா வருது.
வித்தியாசமா மட்டும் வரல, விஷயத்தோட வந்திருக்கேன். <laughs> ரூட் ஸ்டாப் ஹாலிடேஸ்க்கு போனேன்.
ஹே,
நம்ம டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்தேன். அவங்க பேக்கேஜை கொடுத்தாங்க. செம்ம அஃபோர்டபுளா இருந்தது. பாரு விஷயத்த, நீ சொன்ன மாதிரி அங்க போயிட்டு நம்ம பட்ஜெட்டை சொன்னேன். அவங்களும் ஆப்ஷன் கொடுத்தாங்க. புக் பண்ணிட்டேன்.
என்ன 3 கண்ட்ரி போறோம்?
ஆமா, ஒரே கல்லுல 3 கண்ட்ரி. நீங்க கேட்ட எல்லா ஊருக்கும் கூட்டு போறேன். ஏன்னா கம்மியான காஸ்ட்ல செம்ம பேக்கேஜ் கிடைச்சது. ஓகே?
வாவ்.
ஹே அப்பா, இங்க பாருங்கப்பா.
என்னம்மா?
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபாரின் போறேன்னு சொல்லி வச்சிருக்கேனா, நல்ல வேளை நம்ம ஃபாரினே போறோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கொஞ்சம் படிச்சு கொடுத்துருங்க.
என்ன ஜெயஸ்ரீ லிஸ்ட் கொடுக்குறாங்க?
லிஸ்ட் கொடுத்துருக்கால.
ஆமா.
நான் அப்படி இல்லை, வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன். எங்க அப்பாவுக்கு ஒரு 20 சென்ட் வேணுமா?
ஏன் இதுக்கப்புறம் உங்க அப்பா குளிக்கவே மாட்டாரா?
ஃபாரின் போனா சென்ட் சாக்லேட் இதெல்லாம் வாங்கணும். இதெல்லாம் உலக நியதி.
ச்சே, ஃபாரின் போற காசை விட பர்ச்சேஸ் பண்ற காசு அதிகமாயிரும் போல இருக்கே.
அப்பா, எப்பப்பா பேக் பண்றோம்?
பேக்கப் தானே, இதோ இப்பவே பண்றேன். பேக்கப் லிஸ்டா குடுக்குற?
கொடுப்பேன்.
Backup.
Hello rowdy baby family. So இந்த சம்மருக்கு நாங்கள் என் ஃபேமிலியோட தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியான்னு 3 கண்ட்ரியும் ரூட் ஸ்டாப் ஹாலிடேஸ் மூலயமா ரொம்ப அஃபோர்டபுளாக போயிட்டு வந்திருக்கோம்.